என்ன படம், எப்படி இருக்கும்?
பைசன் பார்த்தோம் ப்ரோ. படம் ரொம்ப நல்லா இருக்கு. தென் மாவட்டங்களோட அரசியல படம் ரொம்ப டேரக்டாக பேசியிருக்கு, ஹார்ட் ஹிட்டிங்காக பேசியிருக்கு. பேக்ட்ராப்ல போகிற கதை தென் மாவட்டங்களில் இருக்கவங்களுக்கு கனெக்ட் ஆகும். மேபி இங்கே இருக்கவங்களுக்கு அந்த கதை தெரிஞ்சிருந்தா அது உங்களுக்கு ரொம்ப நல்லா கனெக்ட் ஆகும் நான் நம்புறேன். ஸ்போர்ட்ஸ் படம், ஸ்போர்ட்ஸில் இருக்க அரசியல் ரொம்ப டேரக்டாக பேசியிருக்காங்க. ஸ்போர்ட்ஸில் ஒருத்தன் மேலே வந்துட்டா அவனை யாராலையுமே தடுக்க முடியாதுன்றதை திருப்பி மாரி செல்வராஜ் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ வந்து கைக்கு கொடுக்கக்கூடாதுன்ற பகைமையை வளர்க்கும் போது இந்த ஸ்போர்ட்ஸ் படத்தை எல்லாரும் ஏற்றுக்கிற மாதிரி சொல்றது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. மாரி செல்வராஜ்
இது வரைக்கும் மாரி செல்வராஜ் வந்த படத்தை எடுத்த படத்துல இது கொஞ்சம் எப்படி ஆவரேஜா இல்ல நல்லா இருக்கும்?
படம் ரொம்ப நல்லா இருக்கு. படம் ரொம்ப நல்லா இருக்கு. மாரி செல்வராஜோட கரியர்ல இந்த படம் ரொம்ப முக்கியமான இடத்தை பெறும் நான் நம்புறேன்.
மியூசிக் வைஸ் எப்படி இருந்தது?
நிவாஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. நிவாஸ் சூப்பராக பண்ணியிருக்காரு. Nivas has a long way to go. Nivas பெரிய டேரக்டர்ஸ் கூட திருப்பி நிறைய படம் போனார் நான் நம்புறேன்.
துருவ் சார் ஆக்டிங் எப்படி இருந்தது?
துருவ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. துருவோட பிசிக் இந்த படத்துக்காக கம்மி பண்ணியிருக்காருன்னு கேள்விப்பட்டேன். ஒருவேளை நிஜமாலே அது உண்மையா இருந்துச்சுன்னா துருவ் ஹேட்ஸ் ஆஃப். துருவ் ரொம்ப உடம்பு கம்மி பண்ணுறது, திருப்பி ஏற்றுறது நிறைய பண்ணியிருக்காரு. ஸோ துருவ் வந்து அவங்க அப்பா மாதிரியே மிகப்பெரிய வெற்றிகள் அடைய வாழ்த்துக்கள்.
ரியல் கபடி பிளேயர் மாதிரி இருந்தாரா பார்க்க? அந்த மூவ்ஸ் எல்லாமே
துருவ் ரொம்ப ப்ராப்பர் கபடி பிளேயர் மாதிரி இருக்காரு. அவரோட காப்ஸ் ஆகட்டும், அவரோட ஆப்ஸ் ஆகட்டும், கபடி மூமெண்ட்ஸ்ல அது ரொம்ப அழகா தெரிஞ்சது. ஸ்லோ மோஷன்ல காமிக்க சில சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிரபஞ்சன் நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ படம் நல்லா இருக்கு.
ஃபைட் பண்ணும்போது கபடி மூலியமா ஃபைட் பண்ற மாதிரி காமிக்கிறாங்களா, இல்ல ஃபைட்டர் மாதிரி காமிக்கிறாங்களா?
இல்ல, மாரி செல்வராஜ் படத்துல எப்பயுமே ஒரு ப்ராப்பர் ஃபைட் இருக்காது. நம்ம எப்படி மிஷ்கின் படத்துக்கு வந்து இது மாதிரி தான் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கும், நம்ம எப்படி அதை வந்து நம்ம ப்ரீ ஜட்ஜாக இருக்குமோ மாரி செல்வராஜ் படமும் அப்படிதான் இருக்கும். ஒரு ப்ராப்பர் ஃபைட்டாக என்றைக்குமே மாரி செல்வராஜ் படத்துல இருந்தது இல்லை. சாதாரணமாக ஒருத்தர் ரோட்ல போகிற நடிச்சிங்கன்னா அவன் திருப்பி எப்படி அடிப்பானோ அது மாதிரி தான் பறந்து பறந்து அடிக்கிற சீன் மாரி செல்வராஜ் படத்துல எப்பயுமே இருந்தது இல்லை. ஃபைட்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க.
படத்துல வயலன்ஸ்ன்றது இருக்கா?
வயலன்ஸ் இருக்கு. வயலன்ஸ் இல்லாமல் நம்ம வாழ்க்கையே கிடையாது. வயலன்ஸ் இருக்கு.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம்.
கண்டிப்பாக பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
தென் என்ன ரேட்டிங்ஸ் கொடுப்பீங்க இந்த படத்துக்கு?
Obviously 9 out of 10.
Okay, நன்றி.
Thanks.
படம் தீபாவளிக்கான படம், எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல லேக் ஆன மாதிரி தெரியல. மற்ற படைப்பு மாதிரி இல்லாமல் அதே மாதிரி தான் இருக்கு. ஆனால் கொஞ்சம் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவங்க ஸ்போர்ட்ஸில் என்ன அரசியல் அதை பற்றி பேசுகிறாங்க.
கீழே இருக்க அடித்தட்டத்தில் இருக்க அடக்குமுறை அதிகாரத்தை
அது கண்டிப்பாக பேசுகிறோம். அதே மாதிரி தான் கீழே இருந்து ஒரு தேவை இந்தியா லெவலுக்கு போகிறான் அந்த மாதிரி பேசுகிறாங்க. கிளைமேக்ஸ் அவ்வளோவா கனெக்ட் ஆகலை மற்ற சீன் பக்கத்தில்.
கொண்டாடக்கூடிய ஒரு படமா இருக்குமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கொண்டாடலாம். தீபாவளிக்கான படம்
ரியல் கபடி பிளேயர் மாதிரி இருக்காரா பார்க்க?
ப்ரோ.
ரியல் கபடி பிளேயர் மாதிரி இருக்காரா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கு.
ஸோ அதுக்காக எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாருன்ற மாதிரி இந்த படத்துல பாக்குறப்ப உங்களுக்கு தெரிஞ்சது.
கண்டிப்பாக தெரியுது. 3 வருஷம் அதுக்காண்டி ட்ரைனிங் எடுத்தேன்னு சொன்னார். எனக்கும் திருநெல்வேலி எனக்கு தெரியும். ஒரு 3 வருஷம் அங்கே தான் ட்ரைனிங் எடுத்தார். கண்டிப்பாக தெரியுது. ஒரு கபடி பிளேயராகவே வாழ்ந்துருக்காரு.
படத்துல ஃபைட் சீனை பத்தி
ஃபைட் சீன் நல்லாவே இருக்குது, நல்லா பண்ணியிருக்காரு.
ஓவராலாக ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்களா?
எந்த இடத்துல லேக் ஆகலை, நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது.
லவ் சீன்ஸ் எதனா இருக்கா ப்ரோ?
லவ் சீன்ஸ் கம்மியாக தான் போகுது, அவ்வளோவா இல்லை லவ் சீன்ஸ்.
கம்மியாக படத்துக்கு தேவையா இல்லை
படத்துக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
தேவையில்லை?
படத்துக்கு தேவை.
Thanks.